This is the nice Lakshmi we are having. Lakshmi will give money to all. So you have to keep a plate like this so that it will be gathering whenever we are keeping the Lakshmi. It will keep it so all the money will gather. Today money is come. I given the gives the money today. So like this, if you keep it, so all money will come. இப்படி வந்து இந்த ஃபோட்டோ வச்சா வந்து மணி வரும். இது வந்து இந்த பிளேட்டில் தான் இப்படி வைக்கணும். செருப்பை கழட்டி போட்டுரும். இந்த பிளேட்டில் தான் வைக்கணும். பிளேட்டில் வச்சா தான் செல்வம் கூடும். தண்ணியில் விழுதாப்புல இந்த ஃபோட்டோ வைக்கக்கூடாது. அப்போ தண்ணியில் விழுதாப்புச்சுன்னா தண்ணியில் கரைஞ்சிடும். Don't keep this money, it will be gone to sea side. அதாவது கடலுக்குள்ளே விழுதாப்புல, தண்ணியில் விழுதாப்புல இந்த பைசா வைக்கக்கூடாது. அது வந்து எல்லாம் போயிடும், கரைஞ்சி போயிடும். ऐसा प्लेट में रखना चाहिए. ये तो लक्ष्मी है, सब पूरा देते वो. आठ लक्ष्मी रहते हैं ये. आठ है, 1 2 3 4 5 6 7 8. So Adilakshmi, Annalakshmi, Vijayalakshmi, Santhalakshmi, Santhanalakshmi, Adhishtalakshmi, Dhanalakshmi, Vijayalakshmi, eight Lakshmis are giving this money to all. Money is important nowadays more. So ये प्लेट में रखने का, प्लेट में जमा करना मनते. वो समुद्र में कभी कभी बच्चा रहते, तस्वीर रहते, समुद्र में नीचे गिरते, ऐसा नहीं लेना मनते. समुद्र में गिरेंगे तो पूरा पैसा जमा नहीं हो जाता है, ऐसा नीचे समुद्र में चले जाते. इसके लिए प्लेट में रखना चाहिए. प्लेट में ठेवना मनते. ऐसा प्लेट में पैसा ठेवेंगे तो अच्छे. वो समुद्र में जो पानी में, सागर में देंगे तो पूरा नीचे जाते, फिर वो पैसा रुकते नहीं. ये प्लेट में दे ठेवना मनते, प्लेट में रखना चाहिए. कीपना வைக்கணும் பெட்டி கிடையாது. रखने का ना, ठेवने का. ஓகே. எயிட் லட்சுமினா எயிட்டுனா எட்டு, ஆட்டு சொல்லுவாங்க. ஆதிலட்சுமி தேவிக்கு அழகாய் விளக்கேற்றி, பஞ்சு திரி போட்டு, பசும் நெய்தனை ஊற்றி, குங்குமத்தில் பொட்டிட்டு, கோல மஞ்சள் தானுமிட்டு, பூமாலை சூடி வைத்து பூஜிப்போம் உன்னை திருமகளே. திருவிளக்கேற்றி வைப்போம் திருமகளே வருக, குலம் விளங்க எங்கள் வீட்டில் கொலுவிருக்க வருக. இந்த அம்மா வீட்லேயும் கொலுவிருக்காருங்க. நல்லா செல்வத்தை கொடுங்க. அவங்க தான் நமக்கு கடன் கொடுக்காங்க, நமக்கு டீ எல்லாம் கொடுக்காங்க. இந்த அம்மா வீட்டில் எந்த கஷ்டத்தையும் இல்லாமல் கொடு. Used to give a money, no money, so used to give a tea to me. இதான் சிங்க பண்ணேன்னு கொடுத்துருக்கேன். அவங்களுக்கு வந்து எந்த கஷ்டம் இல்லாமல் பைசா சேர்க்க வச்சுருக்காங்க. லட்சுமி அம்மா पैसा उसको देने का, उनका पैसा बाकी देते, इसके लिए उसका पैसा कभी भी कम नहीं होना चाहिए. आप ज़्यादा पैसा देने का उसको, है ना. मैंने कहा அசலிலே மா கோலம் வீட்டினிலே லட்சுமி வரும். அசலிலே மா கோலம் கோலம் ஃபீட்ரா தென் லக்ஷ்மி இருக்கும். வீட்டில் கோலம் போட்டால் லக்ஷ்மி வரும். நல்லா தொளிச்சு, சாணத்தை தொளிச்சு, மஞ்சள் தெளித்து கோலம் விட்டால் நம்ம லக்ஷ்மி வந்து வருவாங்களாம், பணம் வரும். வாசலிலே மா கோலம், வீட்டினிலே லட்சுமிகரம், ஊதுபத்தி எறிவதினால் உள்ளத்திலும் ஒரு வாசம். மானி ஆதரித்தால் அகிலமெல்லாம் அலங்காரம். பைசா இருந்தால் தான் எல்லாம் அலங்காரம். அன்றாடம் பாடிடுவோம் அஷ்டலட்சுமி திருநாமம். அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக, அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக. திருவிளக்கை ஏற்றி வைப்போம் திருமகளே வருக, குலம் விளங்க எங்கள் வீட்டில் கொலுவிருக்க வருக. மாவிலையும் தோரணமும் மங்களத்தின் அடையாளம், மாவிலையும் தோரணமும் மங்களத்தின் அடையாளம். ஊதுபத்தி அதனால் உள்ளத்திலும் ஒரு வாசம். நீ ஆதரித்தால் அகிலமெல்லாம் அலங்காரம். ஹர்ஷமா எல்லாம் எல்லாம் சேமமயம். மலை மகளே வருக ஐஸ்வர்யம் தருக, மகளே வருக ஐஸ்வர்யம் தருக. திருவிளக்கை ஏற்றி வைப்ப மகளே வருக, விளங்க எங்கள் வீட்டில் கொலுவிருக்க வருக. பாய், see you. அழகாக இருக்காங்க. Subscribe, like and subscribe. நம்ம முகத்தை பார்த்தாலே செல்வம் வரும், அவ்வளோ அழகாக இருக்காங்க. She is very pretty. ரொம்ப அழகாக இருக்காங்க மகாலட்சுமி. பாதி அழகு பாதி நகை. 50% she is pretty and 50% wearing the jewels. 50% அழகு, 50% நகை அழகு. 50% वो खूबसूरत है, 50% सोना बहुत अच्छा लगता है, छान वाटते चांगला वाटते. பாய், சி you. பிரிட்டின்னா அவ்வளோ அழகு, சூப்பராக இருக்கும். மூக்கு, மொழி, கண்ணு, உதடு அவ்வளோ ஒரு அழகு. அழகி நீ பேரழகி, அழகான கண்ணழகி, செல்வ மகளாத்தா நீ அழகி, அம்மா நீ கதழகி, அழகி நீ பேரழகி, அழகான கண்ணழகி. அழகுக்கு மறு பெயர் லக்ஷ்மி, எட்டு லக்ஷ்மி. அழகுக்கு பெயர் கண்ணா, தமிழுக்கு மறு பெயர் அமுதா, அதை தருகின்ற இதழ் தங்க சிமிழா. அழகு சிரிக்கின்றது, ஆசை துடிக்கின்றது. வீட்டுக்கு எல்லார் வீட்லையும் வந்து நிறையும் கஷ்டத்தை நீக்கும் அம்மா. ஒரு பெண்ணை ஒரு லக்ஷ்மியை பார்த்து நிலவை பார்த்தேன், நிலவில் குளிர் இல்லை. அவள் கண்ணை பார்த்து மலரை பார்த்தேன், மலரில் ஒளி இல்லை. அவள் லக்ஷ்மி, அவள் இல்லாமல் நான் இல்லை, அவள் இல்லாமல் அவள் இல்லை. லலலல்லலலலலலலலலலலலலலலா. ஒளி மின்னல் போல் அவள் பார்வை நம் குடும்பத்தில் பட்டால் போதும், கஷ்டங்கள் எல்லாம் தீரும். பாய். லக்ஷ்மி அம்மா வீட்டுக்கு வாங்க, எல்லோரும் வீட்டுக்கு வாங்க. இந்த அம்மா வீட்டிலே இருங்க. எனக்கு கடன் கொடுக்க பாவம். <laughs> Used to give money.
எங்கள் அம்மா வந்து பைசா சீக்கிரம் கொடுக்க சொல்லுங்கள். இந்த அம்மாவை ஏமாற்றிடக்கூடாது. எங்கள் அம்மா ரொம்ப நாள் இருக்கட்டும், 100 வயசுக்கு படி அளக்கு அம்மா இந்த அம்மாவுக்கும் கொடுக்கணும். இது படி அளக்கு. அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்காத, பாவமாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது, அவங்களே கஷ்டப்படுதாங்க. அவங்க கஷ்டத்தில் எனக்கு கஷ்டம் கொடுக்க வைக்காத. சீக்கிரம் எங்கள் அம்மா பைசா அனுப்ப சொல்லி அம்மா கடனை கொடுக்கணும். வயிற்றுக்குள்ளே போக மாட்டேங்குது, கடன் வாங்கி வைக்கிறது. இதான் எனக்கு சீக்கிரம் பைசா கொடுக்கணுமா அம்மா. தாயே கேட்குதா அம்மா? 1000 ரூபா கடன் இருக்குமா, தூக்கம் வர மாட்டேங்குமா. சீக்கிரம் எங்கள் அம்மா பைசா அனுப்ப சொல்ல அம்மா. தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி துணை நீயே. எவ்வளோ அழகாக இருக்கம்மா, கண்ணு விடுற. If you come then anybody can kidnap and kill. அதாவது நீ இவ்வளோ அழகாக இருக்கியா, அவ்வளோ நகை கிகை எல்லாம் போட்டு வேணா எவனா கொன்றுவான், என்னமோ பண்ணிடுவான். அதுக்கு தான் நீ சிலையாக இருக்க, வந்தானே சங்கடம். இப்படி ஒரு அழகான நகையை போட்டு லட்சுமி நீ இந்த கலியுகத்துக்கு வந்தேன்னு வச்சுக்கோ, நீ பிடிச்சி விற்றுருவானுங்க, நானும் பண்ணிடுவானுங்க. அதுக்கு தான் வர முடியல, சிலையாக இருக்குது. இப்போ தான் தெரியுது. कलियुग में ऐसा हो जाएंगे तो स्टैचू में रहते ये आएंगे तो सब पूरा सोना चुराएंगे, वो तेरे को कुछ भी कर सकते हैं लोग। ऐसा रहते हैं इसका। इसके लिए तुम तो स्टैचू में रहते, इसके लिए तो स्टैचू में रहते तो आएंगे तेरा सोना का पूरा चुराएंगे, तेरे को भी कुछ कर देंगे। ऐसा है हलकट कलियुग में मुत्तिट कलियुग लास्ट रहते, अंदर रहते, அழகு அழகு சிரிக்கின்றது. பாய். எல்லாரும் வீட்டில் ரொம்ப சூப்பராக இருக்குது, எவ்வளோ அழகாக இருக்குது.